Hello friends, welcome back AP Astro channel நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, தைப்பூசம் வருதுல, அந்த தைப்பூசம் தை பௌர்ணமிக்கு பிறகு மீனம் ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மீனம் ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேல்தட்டு மக்களை விட குடிசையில் வாழ்பவர்களுக்கு அதிகம் யோசிப்பவர்களாக இருப்பீங்க. இந்த தைப்பூசம் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் பிறப்பதால் சின்ன சின்ன கனவுகள் எல்லாமே நனவாகும். அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணக்கில் தள்ளி போன காரியங்கள்லாம் விரைந்து முடிவடையும். பிரபலங்கள் நண்பர்களாக மாறுவாங்க. வீட்டில் கூடுதலாக ஒரு தளம் அமைப்பது, அறை கட்டுவது, வீட்டுக்கு வர்ணம் பூசுவது போன்ற முயற்சிகள் எல்லாமே நல்ல விதத்தில் முடியும். அதுவும் உங்கள் தாயார் உடல்நிலையெல்லாம் சீராகும். ஊர் எல்லையில் வாங்கியிருந்த இடத்தை விற்று சிலர் நகரத்தில் வீடு வாங்குவீங்க. பழுதாகி கிடந்த வாகனத்தை மாற்றி புது வாகனம் வாங்குவீங்க. தாய்வழி உறவினர்களோடு இருந்த மோதல்கள் விலகும். தாய்வழி சொத்து கைக்கு வரும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு இந்த பூசத்திலிருந்து ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பூசத்தில் சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் பிறக்குது. அதனால் உங்கள் செயலில் வேகமானது கூடும். மனதில் அமைதிங்கிறது உண்டாகும். பேச்சில் கனிவு பிறக்கும். பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்க வேண்டும் என நினைக்கக்கூடிய உங்களுக்கு அதெல்லாம் நனவாகும். கலை இலக்கியம் இவற்றில் மனம் ஈடுபடு கொள்ளும். சிலருடைய படைப்புகள் பத்திரிகையில் இடம்பெற வாய்ப்பு இருக்கு. நீண்ட காலமாக பார்க்க வேண்டும் என்று நினைத்த உங்களுக்கு நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ பார்த்து சந்தித்து மகிழ்வீங்க. உடன் பிறந்தவர்களுடைய கோபம் முற்றிலும் குறையும். அதுக்கான சாத்தியக்கூறு ஏற்படும். அப்புறம் குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். பணவரவு உண்டாகும். கணவன் மனைவிக்குள் நெருக்கமானது உண்டாகும். திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். உடல்நலம் சீராகும். சேர்ந்திருந்த நீங்க இனி உற்சாகம் அடைவீங்க. கல்வியாளர்கள் நட்பால் தெளிவடைவீங்க. நீண்ட நாட்களாக போக நினைத்த புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க. தந்தையாருடன் இருந்த மோதல்கள் விலகும். அவருடைய ஆரோக்கியமும் சீராகும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். அதுக்கப்புறம் இந்த தைப்பூச பௌர்ணமியிலிருந்து குரு ராசிக்கு 3இல் அமர்வதால் தானுண்டு தன் வேலையுண்டு என்றிருக்க பாருங்க. பண விஷயத்துல கரரா இருங்க. இளைய சகோதரர்களோடு உரசல் போக வந்து சேரும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்க வேண்டாம். சொத்து வாங்கும்போது பட்டா, வில்லங்க சான்றிதழ், தாய் பத்திரத்தெல்லாம் சரிபார்த்து வாங்குவது நல்லது. வங்கி காசோலையில் முன்னேற கையொப்பமிட்டு வைக்க வேண்டும். வழக்கில் தீர்ப்பு தள்ளி போகும். ஊர் பொது காரியங்களை அத்துமீறி மூக்கு நுழைக்க வேண்டாம். அதுவும் இந்த பூசம் முழுவதுமாக சனி 12ல் மறைந்து ஏழரை சனியின் தொடக்கமான விரய சனியாக தொடர்வதால் வாழ்க்கையில வெற்றி பெற முடியுமா முடியாதா என்றெல்லாம் சில நேரங்களில் சங்கடப்படுவீங்க.
குடும்ப அந்தரங்க விஷயங்களை, உள் விவகாரங்களை மூன்றாம் நபர் தலையிட்ட அனுமதிக்க கூடாது. எளிதாக முடித்து விடலாம் என நினைத்த காரியங்களை கூட போராடி தான் முடிக்க வேண்டியது வரும். வீண் அலக்கழிப்புகள் அதிகமாகும். எதிர்காலம் பற்றிய பயம் வந்து போகும். மற்றவர்களை சார்ந்து இருக்க வேண்டும். உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசத்தை நீங்களே செலவு செய்து முன்னின்று முடிப்பீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சிய வேண்டாம். திடீர் பயணங்களால் திணறுவீங்க. ஸோ அதையும் அவாய்ட் பண்ணீங்க. இந்த தைப்பூசத்தில் உங்கள் ஜென்ம ராசியில் ராகுவும் 7ல கேதுவும் தொடர்வதால் எளிதில் செரிமாகக்கூடிய உணவுகளை உட்கொள்ளுங்க. உடம்புல இரும்பு சுண்ணாம்பு சத்து குறையும். மருத்துவர் ஆலோசனையின்றி எந்த மருந்தையும் உட்கொள்ள வேண்டாம். உணவு விஷயத்துல கட்டுப்பாடு அவசியம். தினசரி நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சட்டப்படி ஆவணங்களை எல்லாம் தயாரித்து வழக்கறிஞர் மூலமாக இறங்குவது நல்லது. வேற்றுத்தாளில் கையொப்பமிட்டு சிக்கி கொள்ளாதீங்க. அதெல்லாம் பண்ணுவது ரொம்ப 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 ஆபத்து. அதுக்கப்புறமேட்டு வியாபாரத்தில் பழைய தவறுகள் நிகழ்ந்து விடாத வண்ணம் பார்த்து கொள்ளும். இழப்புகளை சரி செய்து கொள்ளணும். இங்கிதமாக பேசி வாடிக்கையாளர்களை கவரணும். பதிப்பகம், போர்டிங், லாட்ஜிங், அப்புறம் ஏற்றுமதி இறக்குமதி வகைகளில் லாபம் அடைவீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்தாற்போல் ஒருவர் பங்குதாரராக அறிமுகமாவாங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருந்த அலட்சிய போக்கு மாறும். தடைப்பட்டிருந்த பணிகளை விரைந்து முடிப்பீங்க. மூத்த அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவாங்க. சக ஊழியர்கள் மதிக்க தொடங்குவாங்க. கேட்ட இடத்துக்கே மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய ஆளுமை திறன் பாராட்டி பேசப்படும். பொய் வழக்கிலிருந்து விடுபடுவீங்க. மொத்தத்தில் இந்த தைப்பூசம் பௌர்ணமி அனைத்துமே வெற்றி பெற வைக்கிற மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. பணம் பதவியை அள்ளி தருவதாக வாழ்வில் புதிய சகாப்தங்களை படைக்கக்கூடிய வல்லமை கிடைக்க போது இந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான சுச்சுவேஷன் உங்களுக்கு உண்டாகும். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ப நீங்கள் செயல்படணும். இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பரிகாரத்தை சொல்ல போகிறேன். இது தைப்பூசங்கிறதுனால இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும். ஸோ அது என்ன பரிகாரங்கிறத வாங்க பார்ப்பீங்க. உங்களுடைய ஒவ்வொரு மனதிலையும் இன்று ஆறாத வடுவாக ஆறாத ரணமாக இருப்பது கடன் பிரச்சனை தான். கடன் இல்லாத வாழ்க்கை கவலை இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கலவரம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கம்பீரமான வாழ்க்கை. ஸோ கடன் இருக்கும்போது தலை குனிந்து தான் நடப்போம். அதே யாரிடமும் கை நீட்டி கடன் வாங்கலை, ஏழ்மை நிலையில் இருந்தாலும் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய திகிரு நம்ம இடத்தில் இருக்கும். முதல்ல இரவு நிம்மதியான தூக்கத்தை கடன் இல்லைனாவே பெறுவோம். இத்தனை இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கடன் அடைக்க வேண்டும் என்றால் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளை நாம் முழுசாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் தைப்பூசமும் பௌர்ணமி வருது.
அன்னைக்கு தை 18ஆம் நாள், பிப்ரவரி 1ஆம் நாள். ஸோ கடனுக்கு காரணமாக இருப்பது செவ்வாய் பகவான் தான். இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து தைப்பூச திருநாளும் வந்திருக்கு. அதனால் இந்த நாளை தவற விடக்கூடாது. நீங்கள் கோவிலுக்கு சென்றாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் முருகனை நினைத்து செய்து விடுங்க. காலத்திற்கும் கஷ்டம் இல்லாமல், கடன் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அந்த எளிமையான பரிகாரம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இது தைப்பூசத்தன்னைக்கு முருகனை நினைத்து செய்யக்கூடிய பரிகாரம். வாங்க பார்க்கலாம். முருகன் என்றாலே ஆறுமுகன், 6 நட்சத்திரங்களை கொண்ட கோலம், 6 விளக்கு, அறுபடை வீடு, இப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம். இதில் பொதுப்படையாக இருப்பது 6. ஸோ 6 1 ரூபாய் நாணயங்களை பரிகாரத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க. செவ்வாய்க்குரிய நிறம் சிவப்பு நிறம். புது துணியாக இருக்க வேண்டும், காட்டன் துணியாக இருக்க வேண்டும். ஸோ சதுர வடிவில் ஒரு துணி, புது ஜாக்கெட் பிட்டையே வீட்டில் இருந்து கூட வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ஜாக்கெட் பிட் காட்டனில் இல்லை என்றால் லைனிங் துணி கூட வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க, தவறு கிடையாது. ஆனால் பயன்படுத்தாத புது துணியாக இருக்க வேண்டும். அந்த புது துணியை நாம் ஒரு முறை தண்ணீரில் போட்டு நினைத்து காய வைத்து அதுக்கப்புறமேட்டு தான் பரிகாரத்திற்கு பயன்படுத்த வேண்டும். ஸோ இந்த தினம் தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமான் முன்பு நீங்கள் இதை செய்ய வேண்டும். வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலில் இருந்தாலும் சரி, உங்கள் முன்பு ஒரு முருகர் படம், முருகர் சிலை, வேல் எது இருந்தாலும் சரிதான். அந்த இடத்துல அமர்ந்து 6 1 ரூபாயை சிவப்பு துணியில் வைத்து முடிச்சு போட்டு கட்டிக்கொள்ளுங்க. கண்களை மூடி முருகா என்னுடைய கடனெல்லாம் குறைத்து விடு, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் போக்கிவிடு என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. ஒருவேளை உங்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை இருந்தாலும் வைங்க, தவறு கிடையாது. அந்த 6 1 ரூபாயை அந்த துணியில வைத்து முடிந்து உங்களுடைய கையில வைத்து கொள்ளணும். முருகனை நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யணும். பிரார்த்தனை முடித்து விட்டு அந்த முடிச்சை நீங்கள் வீட்டில் இருந்தால் பூஜையில வைத்து விடுங்க. நீங்கள் வைத்த வேண்டுதல் நிறைவேறிய பின்பு இதை முருகன் கோவில் உண்டியில செலுத்துவதாக வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டுதல் பழித்தவுடன் உங்களால் எந்த முருகன் கோவிலுக்கு செல்ல முடியுமோ, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தெருவில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்றாலும் சரிதா, அல்லது பிரபலமான முருகன் கோவிலுக்கு சென்று இந்த காணிக்கை செலுத்தினாலும் சரிதா. இந்த தினம் முருகனை நினைத்து இந்த வேண்டுதலை வைத்து 6 ரூபாயை சிவப்பு துணியில வைத்து முடித்து போட்டுவிட்டால் அந்த முடிச்சு அந்த முருகப்பெருமான் உண்டியில சேர வேண்டும். அதற்கான வேலைகள் கடகடவென நடக்கும். உங்கள் பிரார்த்தனைகளை முருகன் பார்த்து கொள்வார். இந்த முடிச்சு எப்படியாவது முருகன் கோவில் உண்டியில சேர வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தின் நோக்கமாக இருக்கும். அப்போது நீங்கள் வைத்த அந்த வேண்டுதல் சீக்கிரம் பலிப்பதற்கு உண்டான அத்தனை வேலைகளும் நடக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. இந்த தினம் நீங்கள் கோவிலில் இருந்தால் முடிச்சு அப்படியே பேக்கில் வைத்து வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டு பூஜையில் வைங்க, தவறு கிடையாது. அப்புறம் வேண்டுதல் நிறைவேறணும்னு கோவில் உண்டியில் போடுங்க. நம்பிக்கை இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க இந்த தைப்பூசத்தில் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க.
ஆக்சுவலி இது ஒரு எளிய முருக பரிகாரம். ஸோ இந்த பரிகாரத்தை எளிமையான முறையில் நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் வந்து மாறும். ஸோ முருகனை நினைத்து செய்யக்கூடிய பரிகாரம் எப்பயுமே வந்து உடனடியாக பலிக்கும். அதுவும் இது வந்து ஒரு நாணயம் வைத்து செய்யக்கூடிய பரிகாரம். நாணயமாக முருகரும் நடந்துக்குவார். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட இந்த தைப்பூசத்தில் செய்து பாருங்கள். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெற முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.